வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ சரி கட் பண்ணிடு. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா என்ன பார்க்க போறீங்கன்னா இது பாருங்கள். இப்போ வந்து இட்லிக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன் பாருங்கள் பாருங்கள். ம் இட்லிக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இதை தான் நான் போயிட்டு மிஷினில் அரைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு மிஷினுக்கு போயிட்டு அரைக்கிறத பார்க்கலாம். போகலாம், மிஷினுக்கு போகலாம்.
ம் போ.
அங்கே போயிட்டு அரைச்சின்னு வரலாம். அவங்க தான் அரைக்க போகிறாங்க, நான் அரைக்க மாட்டேன்.
சரி போயிட்டா.
என்னை அரைக்க விடுவாங்களா அவங்க மிஷினில்? காசு மட்டும் கேட்பாங்க அரைக்க.
அச்சச்சோ, கரண்ட் ஆஃப். அந்த கொடுப்பேன்.
ஏன் ரோல்டிங் மட்டும் வாங்கி வந்து கொடுங்களா?
வாங்க மாட்டாங்கக்கா. அது எண்பது ரூபா, இது எழுபத்தஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா வாங்க மாட்டாங்களா?
வாங்க மாட்டாங்களே.
அதுதான் நல்லா இருக்கும். இது வாங்கினான்றாரு எங்கள் வீட்டுக்காரு. ஆ ஆ ஆ ம்
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். முன்சாமண்ணா என்ன எண்பது ரூபா வேணாம், நெல்லோரில் எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபாய் தராங்கன்ட்டு நான் என்ன சொல்லுவேன்? அதே தானே.
சின்னது அதான் அதான் அப்புறமா வாங்குறேன். வேறு என்ன பண்ணுறது? சின்னது கொடு. முட்டை ஒரு ஆறு முட்டை கொடு. சர்க்கரை கால் கிலோ கொடு. உனக்கு முறுக்கு எதனா வேணுமா? அப்புறம் என்ன, அது ஒச்சக்கடலை ஒரு பத்து ரூபாய் ஒச்சக்கடலை,
வருஷத்தில் பாக்கெட் தாங்க பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபாய். ஆ சரி கொடு. மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம் மக்களே. வாங்க பார்க்கலாம் எப்படி அரைச்சி கொடுத்துருக்குறாங்கன்னு. நல்லா தான் அரைச்சி கொடுத்துருக்குறாங்க. நல்லா புளிக்கிட்டோம். காலையில் எடுத்து காலையில் எடுத்து இட்லி சுட்டு பார்க்கலாம். தோசை எப்படி வருதுன்னு சுட்டு பார்க்கலாம். அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு அரைச்சின்னு வந்த மக்களே உங்களுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
வணக்கம். பைத்தியம். காட்டு.
என்னென்ன பொருள் வாங்கின்னு வந்திருக்கிறோன்னு பார்க்கலாம். இது வந்து சட்னி அரைக்க உடச்சக்கடலை. இது வந்து சாம்பார் தாளிக்க எண்ணெய். வீட்டில் எண்ணெய் ஆகிப்போச்சு, அது கட் பண்ணிட்டு. அப்புறம் கால் கிலோ சர்க்கரை.
சக்கரை காலி ஆயிடுச்சுன்னு சக்கரை வாங்கி வந்திருக்கான்.
சர்க்கரை காலி ஆயிடுச்சுன்னு சர்க்கரை வாங்கினேன். மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு, நாளைக்கு தான் அரைக்கணும். அதுக்கு கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் வாங்கின்னு வந்தேன். நூறு முப்பது ரூபா. இது வந்து ஆறு முட்டை முப்பத்தெட்டு ரூபா.
ஆ.
இது வந்து துணி பவுடர், துணி துவைக்கும். இது வந்து பிஸ்கெட்டு டீயில் தொட்டுக்க. இது வந்து சோப்பு, சாமான் தேய்க்கிற சோப்பு. இது வந்து பல் வளர்க்குற பேஸ்ட்டு. இது இது பத்தி பெட்டி, அடுப்பு பற்ற வைக்க.
ம்.